வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட ஒரு பெல் பட்டன் வரும், அந்த கோயில் மணி அழுத்தி ஆல் ஆப்ஷன் கொடுத்து விட்ருங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும்.
கவிமகன் யூடியூப் சேனல் உறவுகளுக்கு என்னுடைய அன்பான வணக்கம். ராமாய ராமபத்ராய ராமச்சந்திராய வேதசே ரகுநாதாய நாதாய சீதாயாம் பதயே நமோ நம. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம வரானனே. இன்றைய சிந்தனையில் எல்லாம் வல்ல இறைவனின் திருவருளால் சர்க்கம் ஐம்பத்தி எட்டு ராமனது செய்தியை கூறுவது. மனமயக்கத்திலிருந்து விடுபட்டு மீண்டும் சுயநினைவை அடைந்ததும் ராமனை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சாரதியை அருகில் அழைத்தார். ராமனை பற்றி துக்கப்பட்டு கொண்டு உடல் தளர்ச்சியும் மனத்துயரமும் அடைந்து தவிக்கும் வயோதிகரும் அப்போதுதான் பிடிக்கப்பட்டு வந்த யானையைப் போல் மிகவும் நிலை கொள்ளாதவரும் நீண்ட பெருமூச்சு விட்டு கொண்டிருப்பவரும் நோயினால் பீடிக்கப்பட்ட யானையின் நிலையில் இருந்தவருமான மன்னரை பார்த்து சாரதி கைகளை கூப்பிக்கொண்டு எதிரே வந்து நின்றார். புழுதியினால் பூசப்பட்ட சரீரமும் கண்ணீர் நிறைந்த முகமும் கொண்டு மனம் நொந்து எதிரே வந்து நிற்கும் சாரதியை பார்த்ததும் மேலும் துயரமடைந்து மன்னர் கேட்டார். தர்மாத்மாவான ராகவன் அரச மாளிகையில் வாழ்ந்தவன் மரத்தின் அடியில் எப்படித்தான் வாழப்போகிறானோ? மிகவும் சௌக்கியமாக வாழ்ந்தவன், உரிய காலங்களில் அறுசுவை உணவு உண்டவன் இப்போது என்ன சாப்பிடுகிறான்? சுமந்திரரே, கஷ்டங்களை அனுபவிக்க வேண்டாதவனும் சக்கரவர்த்தி திருமகனும் நல்ல படுக்கையில் படுக்க வேண்டியவனுமான அவன் எவ்வாறு கரடுமுரடான தரையில் படுத்து உறங்குவான்? அவன் வெளியே புறப்பட்டு சென்றால் அவனுடன் காலாட்படை, தேர்ப்படை, யானைப்படையும் செல்லும். அவ்வாறு பெருமைக்குரிய ராமன் மனித நடமாட்டம் இல்லாத காட்டில் தன்னந்தனியாக எப்படி வசிப்பான்? கொடூரமான விலங்குகள் நடமாடுவதும் கருநாகங்கள் வாழ்வதுமான காட்டை என் குமாரர்கள் இருவரும் வைதேகியும் எவ்வாறு சென்றடைந்தார்கள்? சுமந்திரரே, ரதத்திலிருந்து இறங்கிய பின் கோமளமான சரீரம் உடையவளும் நோன்புகள் நோற்பவளுமான சீதையுடன் அரசகுமாரர்கள் இருவரும் எவ்வாறு கால்களால் நடந்து சென்றார்கள்? சாரதியே, அஸ்வினி குமாரர்கள் மந்தரமலை காட்டிற்குள் செல்வதைப் போல என் குமாரர்கள் காட்டின் உட்புறம் செல்லும் வரை கண்களால் பார்த்து கொண்டிருந்த நீங்கள் வாழ்க்கையின் பயனை அடைந்து விட்டீர்கள். சுமந்திரரே, ராமன் என்ன சொன்னான்? லக்குவன் என்ன சொன்னான்? காட்டை அடைந்தபின் சீதை என்ன சொன்னாள்? சாரதியே, ராமன் உட்கார்ந்தது, உறங்கியது, உணவு புசித்தது ஆகியவை பற்றியெல்லாம் எனக்கு கூறும். யயாதி மன்னன் தேவலோகத்திலிருந்து மண்ணுலகுக்கு தள்ளப்பட்ட போது சாதுக்கள் வாழும் இடத்தில் விழுந்ததால் மீண்டும் தேவலோகத்தை அடைந்தது போல நான் உன் பேச்சை கேட்டுக்கொண்டே உயிர் வாழ்வேன். இவ்வாறு மன்னர் செய்திகளை சொல்லும்படி தேரோட்டியை தூண்டியவுடன் செய்தியை தெரிவிக்க சித்தமாக இருந்த அவர் கண்களில் நீர் வழிய குரல் தழுதழுக்க வேந்தனை நோக்கிச் சொல்ல ஆரம்பித்தார். பார்வேந்தரே, எப்போதும் தர்மத்தையே சார்ந்திருக்கும் ராமபிரபு தங்களை தியானித்து கைகளை கூப்பி தலை குனிந்து வணங்கி என்னிடம் பின்வருமாறு சொன்னார். சாரதியே, ஆத்ம ஞானியும் வணங்கத்தக்கவருமான என் தந்தையாரின் பாதங்களில் என் பொருட்டு விழுந்து விழுந்து வணங்க வேண்டும். தேரோட்டியே, அந்தப்புற மாதர் சிரோமணிகள் அனைவருக்கும் என் உடல் நலம் குறித்து கூறுங்கள். ஒருவர் கூட விட்டு போகாமல் அவரவருக்கு தக்கபடி என் வணக்கத்தை தெரிவியுங்கள். என்னுடைய தாயார் கௌசல்யா தேவியிடம் என் நமஸ்காரத்தை தெரிவித்து நான் சௌக்கியமாகவும் எல்லாவற்றிலும் கவனமாக இருப்பதாகவும் சொல்லவும். இவரிடம் இவ்வாறு பின்வரும் செய்தியையும் கூறுங்கள். தாயே, தர்மத்தில் நீங்காத பற்றுடையவராக அந்தந்த காலங்களில் செய்யும் அக்னி காரியங்களில் உறுதுணையாக இருங்கள். தந்தையை தெய்வமென பாவித்து அவர் பாத சேவை செய்து வாருங்கள். தான் என்ற செருக்கையும் மற்றவர்களை காட்டிலும் நான் உயர்ந்தவன் என்ற எண்ணத்தையும் விட்டுவிட்டு எல்லா அன்னைமார்களிடமும் இயல்பாக பழகுங்கள். மன்னருக்கு பிடித்ததை செய்யுங்கள். அன்னை கைகேயியும் அவ்வாறே செய்யச் சொல்லுங்கள். மகன் பரதனிடம் புத்ராவஸ் புத்ரா புத்திர வாத்சல்யத்தோடு கூட ஒரு அரசருக்குரிய மரியாதையையும் காட்ட வேண்டும். ஆட்சி நெறியை மனத்தில் நினைத்து பார்க்கவும். ஒரு நாட்டையே தன் சொத்தாக கொண்டிருப்பதால் வயதில் சிறியவர்களாக இருந்தாலும் அவர்கள் மாட்சிமை மிக்கவர்கள். பரதனுக்கும் என் நலன் கூறுங்கள். அத்துடன் எல்லா அன்னைமார்களிடமும் அவரவர் ஸ்தானத்துக்குரிய குறியபடி நடந்து கொள்ள வேண்டும் என்று நான் கூறியதாக தெரிவியுங்கள். இக்ஷ்வாகு குல திலகமும் பராக்கிரமசாலியுமான பரதனிடம் இளவரசு பட்டம் ஏற்றுள்ள நீ அரசு பட்டம் வகிக்கும் தந்தையை அனுசரித்து நடக்க வேண்டும் என்று சொல்லுங்கள். மன்னர் மிகவும் வயோதிகம் அடைந்தவர். நீ அவரை எதிர்த்து பேசாதே. அவர் சொல்லுக்கு மாறாக நடக்காதே. நீ இளவரசனாக அந்த அதிகார எல்லைக்குள் இருந்து வா. அவருடைய ஆணைகள் மதிக்கப்படட்டும். தொடர்ந்து கண்களில் நீர் பெருக்கிக் கொண்டு என்னிடம் சொன்னார். புத்திர வாத்சல்யம் உடைய என்னுடைய அன்னையார் உன்னுடைய தாயாரைப் போலவே கருதத்தக்கவள். பார்வேந்தே, இவ்வாறு என்னிடம் சொல்லிக் கொண்டிருக்கும் போதே செங்கமல கண்ணன் பெரும்புகழ் படைத்த ராமன் திருக்கண்களிலிருந்து ஏராளமாக கண்ணீர் பொழிந்தது. ராமன் இவ்வளவு அடக்கமாக செய்தி சொல்லி அனுப்பினார். ஆனால் லக்ஷ்மணனோ அடங்காத சினத்துடன் பெருமூச்சு விட்டுக்கொண்டு சொன்னார், ராஜகுமாரனான இவர் எந்த குற்றத்திற்காக நாடு கடத்தப்பட்டார்? மன்னர் கைகேயின் பிடிவாதமான சொற்களை கேட்டு உடனே அதை நிறைவேற்றி விட்டார். அது நியாயமோ இல்லை அநியாயமோ? அதனால் கஷ்டத்திற்கு ஆளாகியிருப்பது நாங்கள்தான்.
ராமச்சந்திரமூர்த்தி நாடு கடத்தப்பட்டதற்கு காரணம் கைகேயியின் பேராசையாக இருந்தாலும் அல்லது மன்னர் அவளுக்கு கொடுத்த வரங்கள்தாம் என்றாலும் நடந்ததென்னவோ மகா பாவம்தான். ராமன் கைவிடப்பட்டது தெய்வ சங்கல்பமோ அல்லது மன்னனின் இஷ்டமோ எதுவுமே ஏற்றத்தக்கதாக இல்லை. தர்ம விரோதமான இந்த காரியம் ராமனை நாட்டை விட்டு வெளியேற்றுவது என்பது முன்பின் யோசனை இல்லாமல் தான் தோன்றித்தனமாக செய்யப்பட்டிருக்கிறது. அதனால் பெரும் துக்கத்தையே விளைவிக்கப் போகிறது. ஆகையால் இப்போது மா மன்னரை ஒரு தந்தையாக நான் கருதவில்லை. எனக்கு தந்தை, தலைவர், உடன்பிறப்பு, உறவு எல்லாம் ராமச்சந்திரமூர்த்தியே. எல்லா மக்களுக்கும் பிரியமானவரும் எல்லா மக்களின் சுப சௌக்கியத்தில் ஈடுபட்டுள்ளவருமான ஸ்ரீராமனை துறந்து விட்டாரோ? இப்படி செய்தபின் எல்லா மக்களும் எவ்வாறு அவருக்கு இணக்கமாக நடந்து கொள்வார்கள்? எல்லா குடிமக்களுக்கும் பிரியமானவரும் அறத்தின் திருவுருவாகிய ராமபிரானை நாட்டை விட்டு வெளியேற்றி அதனால் எல்லா மக்களின் பகைமையை பெற்றுள்ள இவர் இனி எவ்வாறு மன்னனாக மதிக்கப்படுவார்? இதுவரை லக்குவன் கூறிய செய்தி. மாமன்னரே, நோன்பு நெறியில் நிற்கும் சீதாபிராட்டியார் நீண்ட பெருமூச்சு விட்டு துர்தேவதையால் பீடிக்கப்பட்ட மனம் கொண்டவள் போல அசைவில்லாமல் திகைத்து நின்றாள். புகழ் பெற்றவளும் இதற்கு முன் துன்பத்தை அனுபவித்து அறியாதவளுமான அரசகுமாரி தன் கணவருக்கு ஏற்பட்ட துக்கத்தை பெறாதவளாய் அழுதாள். என்னிடம் ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. அங்கிருந்து நான் புறப்படுவதற்கு ஆயத்தமாகிவிட்டதைக் கண்டு ஒட்டி உலர்ந்த முகத்துடன் கணவனை பார்த்தாள். உடனே கண்ணீர் பெருக்கினாள். இவ்வாறு கண்களில் நீர் வழிய கைகளை கூப்பிக்கொண்டு தளர்ந்து நின்ற ராமன் இவ்வாறு கண்களில் நீர் வழிய கைகளை கூப்பிக்கொண்டு தளர்ந்து நின்ற ராமனை லக்ஷ்மணன் தன் கரங்களால் தாங்கி நிலைப்படுத்தினார். அவ்வாறு சீல திருமகளான சீதையும் சூன்யமாக திரும்பிச் செல்லும் மன்னர் தேரையும் அதை ஒட்டிச் செல்லும் என்னையும் பார்த்து கொண்டே இருந்தாள். ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் அயோத்தியா காண்டத்தில் ஐம்பத்தி எட்டாவது சர்க்கம் முற்றிற்று. வான்முகில் வளாது பெய்க, மழைவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவில்லாதுயிர்கள் வாழ்க, நான் மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவநீதி விளங்குக உலகமெல்லாம். ஸ்ரீமத் ராமாயணத்தை அனுதினமும் படிப்பதால் அனுதினமும் கேட்பதால் மனதிலும் செயலிலும் அமைதி உண்டாகும். இப்பூவுலக வாழ்வில் நிறைவு உண்டாகும். ஏழேழு தலைமுறைக்கும் மங்களம் உண்டாகும். ஸ்ரீமத் ராமாயணத்தை அனுதினமும் ஸ்ரத்தா பக்தியோடு இடைவிடாது சிந்திப்பவர்கள் பூரண சுகம் உடையவராக நோயற்ற தேகத்தோடு நன்மையையே அனுபவிப்பர். இறைவனின் அருளால் சிறு துன்பங்கள் கூட இல்லாமல் இன்பமுடையவராக வாழ்வர். மேலும் ஆயுள் விருத்தி அடைவார்கள். தன லாபம் பெறுவார்கள். பிரிந்த குடும்பம், பிரிந்த உறவுகள் ஒன்று சேரும். அவர்கள் இல்லங்களில் சுப காரியங்கள் நிகழும். அவர்கள் இல்லத்தில் தானிய விருத்தி அடையும்.
பில்லி சூன்யம் வேரோடு அழியும். தீரா கடன் தீரும். உறவுகள் பலப்படும். புதிய புதிய முயற்சிகளில் வெற்றி பெறுவர். எடுத்த காரியங்களெல்லாம் ஜெயம் உண்டாகும். யம பயம் நீங்கும். பேய் பிசாசு போன்ற அச்சம் நீங்கும். அசுர சக்திகள் துஷ்ட சக்திகள் உங்கள் பார்வையில் நாசமாகும். எதிரிகள் மற்றும் பகைவர்கள் தெறித்து ஓடுவார்கள். எங்கெல்லாம் ராமாயண சப்தம் ஒலிக்கின்றதோ, எங்கெல்லாம் ஸ்ரீமத் ராமாயண சப்தம் ஒலிக்கின்றதோ அங்கெல்லாம் மேகங்கள் உரிய காலத்தில் மழையை பொழியும். பூமி அதிக விளைச்சல் கண்டு செழித்து வளரும். பஞ்சம் பட்டினி இல்லாமல் இவ்வுலகம் செழிக்கும். மக்களுக்கு நலம் பெருகும். இம்மண்ணை ஆளும் அரசர்கள் அறவழியில் ஆட்சி நடத்துவார்கள். அதர்மமாய் ஆட்சி நடத்தினால் புகழை இழப்பார்கள். எக்காலத்திலும் பிராணிகளுக்கும் கற்றறிந்தவர்களுக்கும் நன்மையே உண்டாகும். கெட்டவர்கள் அனைவரும் நல்லவர்கள் ஆவார்கள். நல்ல உள்ளம் படைத்த பெரியோர்களும் சான்றோர்களும் அமைதியையும் ஆனந்தத்தையும் பெறுவார்கள். மனம் உருகி வேண்டுவதும் அவர்களுக்கு வேண்டியதும் கிடைக்கும். சுபகாரியம் நிகழும். மக்கட்பேறு அடைவர். வம்பு வழக்குகளில் பிரம்மாண்டமான வெற்றி கிட்டும். வாழ்வின் நிறைவில் பேரின்ப பேரளிக்கும் மோட்சம் கிட்டும். மூர்த்தி எல்லாம் வாழி எங்கள் மோனகுரு வாழி, அருள் வார்த்தை என்றும் வாழி, அன்பர் வாழி பராபரமே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரி ஓம். பாரதி சொன்ன மாதிரி எட்டு திக்குகளிலும் இந்த தமிழை கொண்டு சேர்க்க வேண்டும் அப்படின்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணணும், லைக் பண்ணணும், கமெண்ட்ஸ் பண்ணணும். நன்றி, வணக்கம்.
இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட ஒரு பெல் பட்டன் வரும், அந்த கோயில் மணி அழுத்தி ஆல் ஆப்ஷன் கொடுத்து விட்ருங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும்.